கோழி பொரிச்ச குழம்பு. அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாத்தூள் கலருக்காக, கொஞ்சமாக சாதாரண மிளகாத்தூள், கரம் மசால், கறி மசால், மல்லித்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு மசாலாவை நல்லா கலந்துட்டு இதோட தண்ணி தெளித்தாலும் சரி, இல்லை சிக்கனில் உள்ள தண்ணியே போதும். இதை நல்லா அந்த இஞ்சி பூண்டு தண்ணியோடையே நல்லா விரவி எடுத்து வச்சுக்கோங்க. இதோட 1 கிலோ அளவு சிக்கன், அந்த சிக்கனை போட்டு நல்லா மேரினேட் பண்ணி 1 ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, இல்லை வெளியிலேயே வச்சாலும் சரி, ஆனால் 1 ஹவர் கட்டாயமாக வைக்கணும். அப்போ தான் அந்த மசால் கோட் எல்லாமே வந்து சிக்கனில் நல்லா பிடிச்சிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ மூடி வச்சிடணும் இதை. இதுக்கு இடையில இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு சில மசால் அரைக்க வேண்டியது இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த மசாலுக்கு நல்லா வெறும் வாணலியில் முழு மல்லி, தனியா, சோம்பு, சீரகம், மிளகு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், வரமிளகாய் 2 1 கிலோவுக்கு. இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு சின்ன வெங்காயம் நல்லா ரோஸ்ட்டு பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் போடணும். இப்போ நல்லா மசால் கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறமா இந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மேரினேட் ஆன இந்த சிக்கனை நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சிக்கன் 65 எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரை பண்ண அதே கடாயில் அந்த ஆயில்லையே பட்டை, லவங்கம், அந்த ஹோல் மசாலா போட்டு நம்ம அரைச்ச மசால் விழுதுவை போட்டு கொஞ்சமாக தண்ணி உப்பெல்லாம் போட்டு கொதித்து அந்த மசால் வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம பொரித்து வச்சுருந்த சிக்கனை போட்டுடணும். இதுதான் பொரிச்ச சிக்கன் குழம்பு. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா தண்ணி போட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் புதினாவும் கொத்தமல்லியும் இந்த டைமில் தான் நம்ம சேர்க்கணும். பாருங்கள், சூப்பரான யம்மியான கோழி பொரிச்ச குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட்ஸ் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you so much.